கொங்கு நாட்டு வரலாற்று ஆய்வு மையம் கணபதி தமிழ்ச்சங்கம் சார்பாக ஆதீனம் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் சிறப்பு செய்யும் நிகழ்வு நடைபெறுகிறது. தவத்திரு பேரூர் அடிகளார் அவர்களை கணபதி தமிழ்ச்சங்கம் செயலாளர் நித்யானந்த பாரதி அவர்கள் சிறப்பு செய்யப்படுவார். திருப்பெருந்திருமுனைவர் ராமானந்த குமரகுரு சுவாமிகள் அவர்கள் சிரவையாதீனம் கௌமார மடாலயம் அவர்களுக்கும் கணபதி தமிழ்ச்சங்க தலைவர் நித்யானந்த பாரதி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார். நிர்மலா கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு கொங்கு நாட்டு வரலாற்று ஆய்வு மையம் தலைவர் மேகா சக்தி பாரதி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார். பேரூர் மடத்தின் மரகதக்கா அவர்களுக்கு மேகா கொங்குநாடு வரலாற்று ஆய்வு மையம் தலைவர் மேகா சக்தி பாரதி அவர்கள் சிறப்பு செய்கிறார்.